Actress Sneha Snehalaaya silk அப்படின்னு ஒரு சாரி ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா சாரீஸ் வந்து ரொம்பவே சூப்பராக பார்த்து பார்த்து வாங்கி தான் உடுத்துவாங்க. ஸோ அதில் வந்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆனதுனால அவங்களே வந்து ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் ஸ்னேகாவே பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்த நிறைய சாரீஸை வந்து அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கடை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக வந்து திறந்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அஃபோர்டபுளாக, அதாவது டெய்லி வேர் ரேஞ்சிலேருந்து ஹையர் எண்டு, இப்போ ரொம்ப பெரிய அக்கேஷனுக்குலாம் போகணும் அப்படின்னா அதில் உடுத்துகிற அளவுக்கு வர அழகழகான சாரீஸ் இருக்கிறதா நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸான ரேணுகா, அதுக்கப்புறமா கீர்த்தி கீர்த்தி ஆலியா, மனசா எல்லாருமே வந்து அவங்களோட சாரீஸை வந்து ஃப்ளான் பண்ணி அதுக்கப்புறமா அதை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே பார்க்குறதுக்கு குவாலிட்டி வைஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது அண்ட் லுக்கும் வந்து ரிச் லுக்காக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஏதாவது சான்ஸ் கிடைச்சு அப்படின்னா Snehalaaya silks-ஐ வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சிலேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் நிறைய சாரீஸ் வச்சுருக்காங்க.
ஹாய், நான் கீகி. இன்னைக்கு வந்து அடியார் ஸ்னேகா அவங்களோட கடையில் இருக்கோம். Snehalaaya silks opening அன்னைக்கு நான் மிஸ் பண்ணிட்டேன், ஊர்ல இல்லை. பட் எப்படி இருந்தாலும் வந்த உடனே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்துட்டேன் வாங்குறதுக்கு. என் ஹஸ்பண்டோட கார்டை எடுத்துட்டு வந்துட்டேன் ஸ்வைப் பண்றதுக்கு. Such beautiful collections, just like her. Uh, she's got her uh, she's got lovely taste when it comes to traditional attire saree, எல்லாருக்குமே தெரியும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு கலெக்ஷன். ஸோ அதில் வந்து நான் ஒரு நல்ல ஒரு பேஸ்டல் காம்பினேஷன் சாரி ஒன்று எடுத்திருக்கேன். மட்கா சில்க் அப்படின்னு சொன்னாங்க. So happy that I'm here and I got and I'm gonna keep coming. வாங்க, கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். It's so beautiful. It's in T Nagar and all the very best, Sneha and Prasanna.
இங்கு ஒவ்வொரு புடவை.